வணக்கம் உறவுகளே. இது 2024ஆம் ஆண்டு மே மாதம். மே மாதம் என்று சொன்னாலே நினைவுக்கு வருவது இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தம். இலங்கை தமிழர்கள் தங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கின்ற நோக்கிலே இலங்கை அரசாங்கத்தோடு பல்வேறு பேச்சுவார்த்தைகள், பல்வேறு சாத்வீக போராட்டங்களை முன்னெடுத்து வந்தார்கள். அந்த போராட்டங்களெல்லாம் பலனளிக்காத நிலையிலே இளைஞர்கள் தங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கின்ற நோக்கிலே ஆயுதமேந்தி தனிநாடு கோரி போராடினார்கள். இவ்வாறு ஆரம்பித்த போராட்டம் 2009ஆம் ஆண்டு மே மாதம் முல்லைத்தீவு மாவட்டம் முள்ளிவாய்க்கால் என்ற இடத்திலே நிறைவுக்கு வந்தது. அந்த முள்ளிவாய்க்கால் என்ற பிரதேசம் அந்த மே 17, 18, 19ஆம் தேதிகளில் இறுதி யுத்தம் நடைபெற்ற ஒரு பிரதேசமாக காணப்பட்டது. அதாவது பொதுமக்கள் தங்களுடைய உயிர்களை பாதுகாக்கின்ற நோக்கிலே தங்களுடைய உடைமைகளை எல்லாம் விட்டுட்டு உயிரை மாத்திரம் கையில் பிடித்து கொண்டு அந்த முள்ளிவாய்க்கால் என்ற கடற்கரை வெளி பிரதேசத்திலே அடைக்கலம் கோரினார்கள். அந்த இடத்திலே இறுதியாக யுத்தம் நடைபெற்றது. இவ்வாறான ஒரு யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நிலையிலே தங்களுடைய உணவுக்காக, பசிப்பிணியை போக்குவதற்காக அங்கே பரிமாறப்பட்ட ஒரு உணவு தான் முள்ளிவாய்க்கால் கஞ்சி. இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொன்னால் என்னென்னா, அந்த இடத்திலே உயிர்களை பாதுகாப்பதற்காக தஞ்சம் கோரிய பொதுமக்கள் தங்களோடு சேர்ந்து உணவுப் பொருட்களையோ உடைமைகளையோ கொண்டு வரவில்லை. சிறிதளவான அரிசியே அவர்களிடம் காணப்பட்டது. அதுவும் எல்லோரிடமும் அல்ல. தண்ணீரை கொதிக்க வைத்து அரிசியை அதுக்குள்ளே போட்டு கஞ்சியாக காய்ச்சி குடித்தார்கள், மற்றவர்களுக்கும் வழங்கினார்கள். இந்த கஞ்சியிலே சிலர் உப்பு போட்டார்கள், சிலருக்கு அந்த உப்பு கூட கிடைக்கவில்லை. இவ்வாறான நிலையிலே தான் அந்த கஞ்சி அந்த முள்ளிவாய்க்காலிலே தஞ்சங்கூறிய மக்களுடைய உயிர்களை காப்பாற்றியது. நீங்கள் நினைப்பது போல கஞ்சி என்று சொன்னால் தேங்காய் பாலோ அல்லது பயரோ அல்லது வெங்காயம், பச்சை மிளகாய் இப்படி ஏதாவது சுவையூட்டக்கூடிய எந்த விடயங்களுமே அந்த கஞ்சியிலே காணப்படவில்லை. வெறும் அரிசியை கொஞ்சம் தண்ணியிலே போட்டு கஞ்சியாக காய்ச்சி சிலர் உப்போடையோ சிலர் உப்பு இல்லாமலோ தங்களுடைய பசிப்பிணியை போக்கிக் கொண்டார்கள். இந்த கஞ்சி தான் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்லப்படுகின்றது. இது இறுதி யுத்தத்தினுடைய ஒரு அடையாளமாக கருதப்படுகின்றது. இந்த கஞ்சி யுத்தம் நிறைவடைந்த பின்னர் அந்த யுத்தத்தை நினைவு கூறி, அல்லது அந்த யுத்தத்தால் இறந்தவர்களை நினைவு கூறுவதற்காக, அல்லது அந்த யுத்தம் தந்த விளைவுகளை, அந்த கஷ்டங்களை நினைவு கூறுவதற்காக ஆண்டுதோறும் அந்த கஞ்சியை காய்ச்சி மக்களுக்கு பகிர்ந்து வழங்குகின்றார்கள். இதுதான் முள்ளிவாய்க்கால் கஞ்சியினுடைய வரலாறு. ஆனால் இப்போதும் அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பகிர்ந்து வழங்குவதற்கு பல்வேறு வழிகளிலே தடை போட்டு வருகின்றார்கள். ஆனாலும் அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பகிர்ந்து வழங்குவது பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடியதாகவோ அல்லது பிரிவினையை ஆதரிக்கக்கூடிய செயற்பாடாகவோ அல்லது உள்நாட்டிலே யுத்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு செயற்பாடாகவோ நான் கருதவில்லை. இருந்தாலும் கூட ஏன் தான் இந்த கஞ்சியை பகிர்ந்து வழங்குவதற்கு தடை செய்கின்றார்களோ தெரியவில்லை. இந்த விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டிலே பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் உறவுகளே.